வணக்கம். தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியலை எவ்வாறு கட்டமைத்து அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டும் என்பது தொடர்பாக இந்த பதிவை ஒரு தெளிவுபடுத்தலுக்காக செய்கின்றேன். எது எவ்வாறாக இருப்பினும் ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனத்தில் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்கள் கூட்டத்தில் தனி சிறப்பு வாய்ந்த கலை, கலாச்சாரம், பண்பாடு, மொழி, வாழ்வியல், வரலாறு, ஆன்மீகம், அரசியல், அறிவியல் எல்லாவற்றிலும் தன்னை ஒரு தனித்த சிறப்பு வாய்ந்த இனமாக இந்த பூமி பந்தில் நிலைநிறுத்திய தமிழ் மக்கள் கூட்டத்தில் இந்த காலத்தில் வந்தவன் என்ற அடிப்படையில் எனது சிறிய அறிவுக்கு எட்டிய வகையில் இதுவரை காலமும் நான் பெற்ற அரசியல் தகவல்களை வைத்துக்கொண்டு அல்லது ஆய்வுகளை வைத்துக்கொண்டு பெற்ற முடிவுகளை தொகுத்து சுருக்கமாக இந்த பதிவினூடாக தெளிவுபடுத்துகின்றேன். எது எவ்வாறாக இருப்பினும் நாங்கள் நான் ஒரு விடயத்தில் தெளிவடைகின்றேன். ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனத்தில் தமிழ் தேசிய அரசியலை பேசுவதற்கு எல்லோருக்கும் சம உரிமையும் பொறுப்பும் கடமையும் இருக்கின்றது என்ற அடிப்படையில் நான் எந்த கட்சி சார்ந்தவனோ அல்லது அமைப்பு சார்ந்தவனோ இல்லை. மாறாக எதிர்கால மக்கள் எவ்வாறான ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக இக்காலத்தில் அரசியல் செய்பவர்கள் எதிர்கால தலைமுறைக்கு எவ்வாறான தமிழ் தேசிய அரசியல் ஒழுங்கை கையளிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு தெளிவுபடுத்தலுக்காக இந்த பதிவை செய்கின்றேன். நான் நினைக்கின்றேன், தமிழ் தேசிய அரசியலை எவ்வாறு எதிர்கால தலைமுறைக்கான அரசியலாக கட்டமைத்து கையளிக்க வேண்டும் என்கின்ற அந்த தெளிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போது தமிழ் தேசிய மக்கள் எவ்வாறான அரசியல் சூழலில் இருக்கின்றார்கள் என்பது தொடர்பான தெளிவை முதலில் ஏற்படுத்த முனைகின்றேன். இப்போது ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனமாக, எல்லாவற்றையும் தொலைத்த இனமாக, இன்று அடிமைப்பட்ட இனமாக தமிழ் தேசிய அரசியல் புரிதொருவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் செய்கின்றோம். எனவே தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியலானது தமிழர்கள் அல்லாதவர்களினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதனால் இந்த அரசியலை எவ்வாறான தளத்தில் ஒழுங்கமைத்து ஒரு ஆரோக்கியமான தனித்த தமிழ் தேசிய இனத்திற்கான மக்களுக்கான அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டிய அரசியலாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பது தொடர்பான தெளிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போதைய சூழலில் இந்த அரசியலானது பல சதிகளுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் கட்டுண்டதாக அல்லது சிக்குண்டதாக, தமிழர்கள் அல்லாத தமிழர்கள் போல் வேடமிட்டவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு தமிழ் தேசிய அரசியலாகவும் இப்போது இருந்து வருகின்றது. எது எவ்வாறாக இருப்பினும் நாங்கள் ஒரு விடயத்தில் தெளிவடைகின்றோம். தற்காலத்தில் உலக ஒழுங்குகளில் பின்பற்றப்பட்டு வருகின்ற ஜனநாயக நடைமுறைகளுக்கு உட்பட்டதாக கட்சி அரசியலாகவும் அந்த கட்சி அரசியல் பல நூறு துண்டுகளாக உடைந்து பிரித்தாளப்பட்ட தமிழ் தேசிய கொள்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட சுயநல கட்சி அரசியலாகவும், அடுத்த தலைமுறையை எவ்வாறான ஒரு சீரான நேர்கொண்ட தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கக்கூடிய அரசியலை எல்லாம் மறந்த சுயநலத்துக்காக துண்டாடப்பட்ட கட்சி அரசியலை வைத்துக் கொண்டுதான் இப்போது வரையிலும் தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசிய அரசியலானது செய்து கொள்ளப்பட்டு வருகின்றது. ஏனென்று சொன்னால், இந்த தமிழ் தேசிய அரசியலுடைய கட்டுப்பாடு தமிழர்கள் அல்லாதவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதனால் அவர்களுக்கு எதிர்கால தலைமுறைக்கு அரசியல் ரீதியாகவும் தமிழினம் தன்னை பலப்படுத்தி கொள்ள விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த எண்ணப்பாட்டின் அடிப்படையில் தான், அந்த சூழ்ச்சியின் அடிப்படையில் தான், அந்த சதியின் அடிப்படையில் தான் தற்போதைய அரசியலானது பல கட்சிகளாக உடைந்து கட்சி அரசியலுக்குள் சிக்குண்டு அந்த கட்சி அரசியலால் எதையும் சாதித்துவிட முடியாத நிலையில் தமிழ் தேசிய கொள்கையானது துண்டாடப்பட்ட நிலையில் இந்த அரசியல் இப்போது வரையும் செய்யப்பட்டு வருகின்றது. எனவே இந்த அரசியலை ஒரு சீரான தளத்தில் ஒழுங்கமைக்க வேண்டும் என்று சொன்னால், இப்போது தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கின்ற அந்த சூழல் அவ்வளவு ஆரோக்கியமான சூழலாக எல்லோராலும் பார்க்கப்படவில்லை. எனவே இந்த ஆரோக்கியமற்ற சூழலில்தான் தமிழ் தேசிய அரசியலை அடுத்த தலைமுறையினுடைய கைகளில் நாங்கள் கையளிக்க முனைகின்றோம் என்று சொன்னால், இப்போது தமிழ் தேசிய பரப்பில் அரசியல் செய்கின்றவர்கள் செய்கின்ற பெரிய துரோகமாகவே அதை பார்க்க முடியும். எனவே ஒரு நேரான தளத்தில் ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டமைக்கப்பட்ட தமிழ் தேசிய அரசியலை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கையளிக்க வேண்டும். அதுதான் தமிழ் தேசிய அரசியலை இப்போது செய்கின்றவர்களுடைய கடமையாகவும் பொறுப்பாகவும் தார்மீகமான ஒரு கடமையாகவும் இருக்கின்றது என்று சொன்னால், அந்த பொறுப்பும் கடமையும் தார்மீக சிந்தனையும் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இப்போது கட்சிகளாக பிரிந்து அடிபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த பிரிந்த நிலையில்தான் தற்போது அரசியலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் இந்த உலகத்தின் கண்களுக்கு புலப்படாது என்று சொல்ல முடியாது. இந்த உலகத்தால் வஞ்சிக்கப்பட்டவர்கள். இப்போது இருக்கின்ற நீதி கட்டமைப்புகளாலும் அல்லது நீதி பொறிமுறைகளாலும் வஞ்சிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் என்று சொன்னால் இந்த நீதி கட்டமைப்புகள் கண்களை மூடிக்கொள்ளுகின்றது. அதற்குரிய காரணமாகவே நான் கடந்த பதிவுகளில் ஒன் ஒன் வேர்ல்டு ஆர்டர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு உலக சட்ட நடைமுறைகள் எவ்வாறு தமிழர்களை அடிமைப்படுத்தியுள்ளது என்பதை நான் தெளிவுபடுத்தியிருந்தேன். எனவே இப்போது இருக்கின்ற உலகளாவிய சர்வதேச நீதி கட்டமைப்புகள் ஒருபோதும் தமிழர்களுக்கு தங்களுடைய நீதி வாசல்களை திறந்து அந்த நீதிகளை பெற்றுத்தராது. ஆனால் நாங்கள் ஒரு இனப்படுகொலைக்குள்ளான இனம், எங்கள் எங்கள் உறவுகளை அரசியல் உரிமைகளுக்காக விலையாக கொடுத்தவர்கள். அந்த விலைக்கான நீதியை இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை. இன்று இன்றளவிலும் வீதிகளில் இருந்து போராடுகின்ற அடிமைப்பட்ட அரசியலை செய்கின்ற ஒரு இனமாகவே நாங்கள் தமிழ் தேசிய மக்களால், உலகத்தால் தமிழ் தேசிய மக்கள் பார்க்கப்படுகின்றார்கள். தமிழ் தேசிய மக்களாக இன்று வரையிலும் வீதிகளிலிருந்து பிரச்சனையிலேயே பிறந்து, பிரச்சனையிலேயே வளர்ந்து, பிரச்சனையிலேயே எங்களது வாழ்வை முடிக்கின்ற இனமாக, அடிமைப்பட்ட இனமாக இருக்கின்றோம். அதனை முதலில் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் எங்களுக்கு நடந்த இன அழிப்பு தொடர்பாகவும் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இன அழிப்பு தொடர்பாகவும் நாங்கள் ஒரு நீதி பொறிமுறையை சர்வதேச அரங்கில் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால், இதற்கு முன்னர் பதிவிட்ட பதிவுகளை நீங்கள் தெளிவாக கேட்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த ஒன் வேர்ல்டு ஆர்டர் என்று சொல்லப்படுகின்ற உல ஒரு உலகச் சட்டம் எவ்வாறு தமிழர்களை கட்டுப்படுத்தி அடிமையாக்கி இருக்கின்றது என்ற என்ற தெளிவு இருக்கும் என்றால், அந்த நீதி பொறிமுறையினூடாக நாங்கள் நீதியை பெற்றுக்கொள்ளே கொள்ள முடியாது என்கின்ற அந்த முடிவிற்கு நாங்கள் வரலாம். எனவே நாங்கள் இந்த கட்சி அரசியலிலிருந்து விடுபட்டு இந்த ஜனநாயக ஒழுங்கில் ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனத்துக்கான அரசியலை அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டிய அந்த கடமைப்பாட்டில் இருக்கின்றோம் என்பதை முதலில் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் ஏனென்று சொன்னால், இந்த கட்சி அரசியலால் ஒரு பொதுத்தன்மையான தேசிய அரசியலை பேச முடியாது. அல்லது ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனத்தினுடைய அரசியலை உலகமெல்லாம் பறந்து வாழுகின்ற தமிழர்களுக்கெல்லாம் ஒரே அரசியல் கொள்கை தான் இருக்க வேண்டும். அதுதான் தமிழ் தேசிய அரசியலாக இருக்க வேண்டும். ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனம் என்ற அடிப்படையில் தங்களுக்குரிய தனித்துவமான கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, நாகரீகம், அறிவியல், அரசியல், ஆன்மீகம் எல்லாவற்றையும் பாதுகாப்பதற்கும் தங்களுடைய வாழுகின்ற நிலத்தை பாதுகாப்பதற்குமான ஒரு அரசியல் இருக்கென்று சொன்னால் அதுதான் தமிழ் தேசிய அரசியலாக இருக்க முடியும். அதுதான் உலகம் முழுமைக்கும் பறந்து வாழுகின்ற தமிழர்கள் பொதுவெளியில் கட்டமைக்கப்பட வேண்டிய அரசியலாகவும் இருக்கின்றது. ஆனால் இந்த தமிழ் தேசிய அரசியலை பிரித்து கையாளுவதற்கு பல சூழ்ச்சிகளும் சதிகளும் தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே செய்யப்படலாம். காரணம், இப்போதைய தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியலாளர்களினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. தமிழ் தே தமிழ் தேசிய அரசியலாளர்கள் போன்று வேடமிட்ட தமிழர்கள் அல்லாதவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதனால், அது திராவிடர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதனாலும், அந்த திராவிடர்களை இயக்குபவர்கள் ஆங்கில மேலாதிக்கம் கொண்டவர்கள் என்பதனாலும் இந்த நடைமுறை ஒருபோதும் தமிழர்களுக்கு சாத்தியப்பட்டு வராது. எனவே இந்த அரசியலை எவ்வாறு ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலைக்கு நாங்கள் முதலில் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுவது வேண்டும் என்று சொன்னால், முதலாவது எங்களுக்குள் செய்யப்பட வேண்டியது எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்களே கட்டுப்படுத்துவதற்குரிய வங்கி முறைமை ஒன்று ஏற்படுத்த வேண்டும். எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்களே கட்டுப்படுத்துகின்ற வங்கி முறைமை ஒன்று ஏற்பட்டு பொருளாதார ரீதியாக ஒரு கட்டுண்ட மக்களாக எங்களுடைய மக்கள் மாறுகின்ற போதுதான் அந்த தமிழ் தேசிய அரசியலை எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் நாங்கள் எடுக்க முடியும். எனவே இந்த பொருளாதாரம் என்பது வெறுமனே இப்போது இருக்கின்ற கட்டமைப்புகளை அடிப்படையாக கொண்டு வளங்களாக தங்கங்கள், வெள்ளி, வைரம் இவ்வாறு கனிம வளங்களாகவும் வளங்களாக சேகரிக்கப்பட்ட ஒரு வங்கி முறைமை ஒன்றை ஏற்படுத்தி அந்த வங்கி முறைமையில் இருக்கின்ற எங்களுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட மத்திய வங்கி முறைமையினூடாக தமிழர்களுக்கான ஒரு வங்கி வங்கி முறைமை ஒன்றை ஏற்படுத்தி அந்த வங்கி முறைமையினூடாக உலகம் முழுமைக்கும் தமிழர்களுடைய பொருளாதாரத்தை தமிழர்களை கட்டுப்படுத்துகின்ற நிலைக்கு வர வேண்டும். அவ்வாறு வந்தால்தான் தமிழ் அரசியலை அல்லது தமிழ் மக்களினுடைய அரசியலை தமிழர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவார்கள். அதன் பின்னர் தான் இந்த நீதி பொறிமுறை தொடர்பாக சர்வதேச அரங்குகள் எங்களை திரும்பி பார்க்கும். ஏனென்று சொன்னால், ஒரு பலவீனமாக அடிமைப்பட்ட அரசியலை செய்து கொண்டிருக்கின்ற போது சர்வதேச நீதி கட்டமைப்புகளோ அல்லது சர்வதேச நீதி பொறிமுறைகளோ எங்களை திரும்பி பார்க்காது. ஏனென்று சொன்னால் நாங்கள் அடிமைப்பட்ட அரசியலை முன்னெடுப்பவர்கள். எனவே பொருளாதார ரீதியாக தங்களை பலப்படுத்துகின்ற போதுதான் இந்த சர்வதேச நீதி கட்டமைப்புகள் எங்களை திரும்பி பார்க்கும். அதற்கு மிகச்சிறந்த அணுகுமுறையாக இருப்பது தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற கனிம வளங்களால் சேகரிக்கப்பட்ட அல்லது பெறுமதியூட்டப்பட்ட ஒரு மத்திய வங்கி முறைமையினூடாக உலகம் முழுமைக்கும் வாழுகின்ற தமிழர்களுக்கு தமிழர்களுடைய வங்கி முறைமையினை ஏற்படுத்தி அந்த வங்கி முறைமையினூடாக அந்த பொருளாதாரத்தை, தமிழர்களுடைய பொருளாதாரத்தை தமிழர்களே கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ளுகின்ற நிலைக்கு வர வேண்டும். பின்னர் இந்த கட்சி அரசியலை எல்லாம் தவிர்த்து ஒன்றுபட்ட ஒரு மூத்த மொழிவழி தேசிய இனத்திற்கான அரசியலை உலகம் முழுமைக்கும் வாழுகின்ற தமிழர்கள் ஒரு பொதுத்தளத்தில் கட்டமைத்து முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறு முன்னெடுக்கும் போதுதான் அந்த பொதுத்தளம் பலப்படும், அரசியல் தளமும் பலப்படும், தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியலாகவும் அது இருக்கும். அவ்வாறு அந்த இனம் தன்னை பலப்படுத்துகின்ற போதுதான் உலகத்தில் வாழுகின்ற ஏனைய மொழிவழி தேசிய இனங்களுக்கு நிகராக தன்னையும் ஒரு இனமாக இந்த பூமிப்பந்தில் தமிழ் இனம் நிலைநிறுத்த முடியும். அவ்வாறு நிலைநிறுத்தினால்தான் இந்த சர்வதேச அரங்குகளை அல்லது சர்வதேச அரங்குகளில் காணப்படுகின்ற நீதி பொறிமுறைகளை தமிழினம் பயன்படுத்துகின்ற ஒரு பெருமதி கொண்ட இனமாக மாற்றமடையும்.
எனவே இந்த இரண்டு நடைமுறைகள், வங்கி நடைமுறைகள், பின்னர் பொதுத்தளத்தில் அரசியல் செய்யப்பட்ட அரசியல் நடைமுறைகள், பொதுவாக கட்டமைக்கப்பட்ட அரசியல் நடைமுறைகள், இந்த அரசியலினூடாகத்தான் அரசியலில் தன்னை ஒரு ஏனைய ஏனைய மொழிவழி தேசிய இனங்களுக்கு நிகராக இந்த இனம் பலப்படுத்த முடியும். பின்னர்தான் இந்த சர்வதேச நீதி பொறிமுறைக்காக எந்த ஒரு தேசிய இனத்தினுடைய அல்லது எந்த ஒரு நாட்டினுடைய துணையின்றி எங்களுக்கு நடந்த இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலையை நாங்கள் சர்வதேச நீதி அரங்குகளின் நீதிக்கு முன்னால் நிலைநிறுத்த முடியும் என்று சொன்னால், ஒரு தனித்த இனமாக, மூத்த மொழிவழி தேசிய இனமாக எங்களுக்கு நடந்த அழிவுகளை, நடந்து கொண்டிருக்கின்ற அழிவுகளை உலகளாவிய ரீதியில் பொதுமைப்பட்ட அரசியலை கட்டமைத்து பொருளாதாரத்தை தன்னகத்தே கொண்ட ஒரு இனம்தான் எந்த ஒரு இனத்தினுடைய துணை இல்லாமலும் இந்த நீதியை தங்களுக்குரிய நீதியாக மாற்றிக்கொள்ளும். எனவே இந்த தூர நோக்கத்தின் அடிப்படையில் அரசியல் கட்டமைக்கப்பட வேண்டும். அதற்கு உலகெல்லாம் பரந்து வாழுகின்ற தமிழர்கள் ஒரு பொதுத்தளத்தின் பொது தேசிய தளத்தில் அரசியல் செய்ய வேண்டும். அந்த வங்கி முறைமை வளங்களினுடைய கட்டுப்பாடு கொண்டு மத்திய வங்கி முறைமை, அதன் பின்னர் உலகெல்லாம் பரந்து வாழுகின்ற தமிழர்களுக்கு அந்தந்த நாடுகளில் தமிழர்களினுடைய வங்கியாக பதிவு செய்யப்பட்ட வங்கி முறைமை ஒன்று ஏற்படுத்தப்படும் என்று சொன்னால், அதன் பின்னர் தான் தமிழர்கள் தங்களினுடைய அரசியலை தாங்களே நிர்ணயிக்கின்ற, தங்களினுடைய அரசியல் கட்டுப்பாடை தன்னகத்தே கொண்ட ஒரு இனமாக ஏனைய மொழிவழி தேசிய இனங்களுக்கு நிகராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். எனவே இந்த கட்சி அரசியல் என்பது தமிழர்களை துண்டாடும். இந்த கட்சி அரசியல்களால் தமிழர்கள் நீதியை பெற்றுக்கொள்ள முடியாது. மேலும் மேலும் தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தும், பிரிவுபடுத்தும். அதனூடாக இந்த கட்சி அரசியல் கட்டமைப்புக்கு கட்டமைப்பை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கையளிக்க முடியாது. இதனூடாக உலக உலகம் முழுமைக்கும் பரந்து வாழுகின்ற தமிழர்களுக்கு ஒரு பொதுவான அரசியல் தளத்தை ஏற்படுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் அந்தந்த நாடுகளில் ஏற்படுகின்ற பிரச்சனை என்பது வேறு வேறாக இருக்கும், அரசியல் சூழல் வேறு வேறாக இருக்கும். எனவே அந்த தமிழர்களுக்காக கட்டமைக்கப்படுகின்ற அரசியலானது அந்தந்த நாடுகளில் இருக்கின்ற அரசியலை கையாண்டு கொண்டிருக்கின்ற அதேவேளை உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற பூகோள அரசியலை கையாளக்கூடியவாறு பொதுத்தளத்தில் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அரசியலாக முன்னெடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் தமிழ் தேசிய இனத்தினுடைய அரசியல் பலப்படும். அதனூடாகத்தான் உலகமெங்களை திரும்பி பார்க்கும். எனவே பொருளாதார கட்டுப்பாடும் அரசியல் கட்டுப்பாடும் இருக்கின்ற ஒரு இனம், இந்த இனத்தில் ஏனைய மொழிவழி தேசிய இனங்களுக்கு நிகராக தன்னை உயர்த்தி கொள்ள முடியும் என்பதனால் அந்த தளத்தில் அந்த தூர நோக்கத்தில் சிந்தனை கொண்டவர்களாக அரசியல் செய்யப்பட்டு எதிர்கால தலைமுறைக்கு இந்த அரசியலை கையளிக்க வேண்டும். கட்சி அரசியலாக இல்லை, ஒரு தேசிய இனத்தின் மூத்த மொழிவழி தேசிய இனத்தினுடைய அரசியலாக, மக்களின் அரசியலாக அந்த அரசியல் கட்டமைக்கப்பட வேண்டும். எனவே இந்த தமிழ் தேசிய அரசியலை பேசுவதற்கும் செய்வதற்கும் இந்த காலத்தில் வாழுகின்ற பிறக்கின்ற எல்லோருக்கும் சம உரிமையும் பொறுப்பும் இருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த பதிவை செய்திருக்கின்றேன்.
இந்த அரசியல் தெளிவு தவறாக இருப்பின், பிழையாக இருப்பின் சுட்டிக்காட்டுமாறு பணிவாக வேண்டிக் கொண்டு எல்லோரிடமும் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.